Good morning all. இன்னைக்கு nifty வந்து நேற்றைய மார்க்கெட் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 24,750 ரவுண்டாக வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஓப்பன், ஓகேங்களா? ஸோ ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு நமக்கு மார்க்கெட் என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் டவுன் ஆகுது. டவுன் ஆகிட்டு மறுபடியும் வந்து மேலே போகுது, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பாலிசி வந்து இருந்தது. Okay, so RBI policy base பண்ணி நம்ம வந்து ஒரு மொமெண்டம் வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் லைவ் வந்திருந்தோம். யூடியூப் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டிலே டேட்டா வந்தது. ஜிமீட்ல நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இந்த ஓப்பன் ஹை ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது, ஓகேங்களா? Open is equal to high அப்படிங்கிறது. ஸோ அப்போ open is equal to high அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஓப்பனுக்கு மேலே நிலை பெற்றால் மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது நம்ம வந்து லாஜிக்கலாக நான் வந்து சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா nifty ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு ஸோ நமக்கு வந்து 24,750 நியர் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து ஏடிஎம்மாக வந்து பார்த்தீங்கன்னா 24,800 and 24,700 put ஆப்ஷனை வந்து நம்ம எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? 800 call and 700 put. So இதில் வந்து ட்ரேட் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். அண்ட் அதுக்கப்புறமா வந்து ஓப்பனுக்கு மேலே, அதாவது வீக்லி ஃபியூச்சர், ஓகேங்களா? ஸோ 24,800 பேஸ் பண்ணி நம்ம வந்து வீக்லி ஃபியூச்சர் ஃபார்ம் பண்ணும்போது 24,790 அப்படிங்கிறது வந்தது. அண்ட் 700 பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போதும் நமக்கு வந்து 24,790 அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சராக வந்துருந்தது. அப்போ வீக்லி ஃபியூச்சருக்கு மேலேயும் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து ஃபர்தராக பை ஆகும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,981 அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ எப்படி இது வரைக்கும் நமக்கு போச்சு அப்படிங்கிறத பற்றி ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி பார்த்துருவோம். ஸோ முதல்ல வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 24,800 கால் அண்டு 24,700 புட்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது நமக்கு ஸ்விங் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 120 அண்டு 190 அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி 180 தான். இங்கே ஏன் 190 வந்து மாறுச்சு அப்படிங்கிறத பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஸோ எதனா ரீசன் அப்படின்னா நமக்கு சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் 5 மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 230 கிட்ட வந்துருச்சு.
ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது நம்ம என்ட்ரி எடுக்கும்போது. ஸோ அப்படி 10 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 190, அப்போ சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் வந்து 130 அந்த ரேஞ்சு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ 130 ருபீஸ்க்கு வந்து பை என்ட்ரி சொல்லியிருந்தேன் இதில். ஸோ அப்போது நமக்கு 24,800 கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா open is equal to high. Okay, open வந்து பார்த்தீங்கன்னா 190, அதே மாதிரி ஹையும் வந்து பார்த்தீங்கன்னா 190 இருக்குது. ஸோ அப்போ இந்த ஓப்பன் ஹையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஃப்ளாட்டாவோ இல்லாட்டி கேப் அப் டவுன்லேயே வந்து ஓப்பன் ஆகணும். கேப் டவுனில் ஓப்பன் ஆகும்போது நமக்கு கால் ஆப்ஷனில் ஓப்பன் ஆகி ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த ஓப்பன் ஐயை வந்து போயிட்டு ட்ரிகர் பண்ணோம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 130க்கு சொல்லி பை பண்ண சொல்லி இந்த 190க்கு வந்து டார்கெட் வந்து சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 202 அப்படிங்கிறது டார்கெட். நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 190க்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு trade. Okay, so next trade வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன், ஓப்பனுக்கு மேல் நிலை பெற்றால், அப்போ ஓப்பன் எது 190 அப்படிங்கிறது ஓப்பன், இதுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகணும், சஸ்டைன் ஆகிருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீக்லி ஃபியூச்சருக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகணும். ஸோ அப்படி சஸ்டைன் ஆகும்போது ஃபர்தராக வந்து பை ஆகும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு ட்ரேட் வந்து நான் சொல்லியிருந்தேன் 25,000 கால் ஆப்ஷன். ஓகேங்களா? 25,000 கால் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை சிக்னல் வந்து கிரியேட் ஆயிரும். ஓகே, ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியர் வந்து 130 இந்த ரேஞ்சில் வந்து பை என்ட்ரி கிடச்சிருக்கும். ஓகே, இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து நமக்கு 208 அப்படிங்கிறது டார்கெட்டும் வந்து கொடுக்குது. ஸோ ஒன்ஸ் டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நமக்கு டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. ஓகே, ஸோ அதே சமயம் நமக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் வந்து காட்டணும். 24,900 இருக்கும்போது நம்ம எடுக்கிறோம். இது வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி இருக்கிற ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒரு OTM call and ATM strike தான் நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்போது ஸோ நமக்கு எக்ஸாக்டாக வந்து எந்த கேண்டலில் வந்து நமக்கு பை என்ட்ரி கிடைச்சதோ சேம் கேண்டலில் நமக்கு வந்து செல் ப்ரைஸும் வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷன் கரெக்டாக வந்து இந்த கேண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பை என்ட்ரி வந்து கிடைக்குது. இதில் வந்து செல்லும் வந்து நமக்கு என்ட்ரி வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஓகே, ஒன்ஸ் வந்து கால் ஆப்ஷன் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் 120 டார்கெட் வந்து சொல்லியிருந்தேன். புட் ஆப்ஷனோட டார்கெட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 119 வந்து இருக்குது. ஸோ 119 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரீச் ஆயிருக்கும். ஸோ இதோட ஃபாஸ்ட் மொமெண்டம் வீடியோவும் இதோட அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இருக்கும். ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம வந்து இண்டிகேட்டரும் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி எவ்ரி டைம் வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃபால்ட்டாக இண்டிகேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃபைன் பண்ணி கொடுத்துரும். அது எவ்வளோ பை ப்ரைஸ் எவ்வளோ, டார்கெட் எவ்வளோ போகும், அண்ட் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுப்போம். ஸோ இதை பற்றி வந்து ஃபுல் டீப்பாக வந்து நம்ம கிளாஸஸில் வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ நம்மளோட கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா Saturday Sunday evening 7 to 9 PM வந்து கிளாஸஸ் வந்து நடக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உங்களோட சீட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்கேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.